தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
காணிக்கைக்காக சலாம் கூறி துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
இந்த உம்மத்திற்கு தந்தை போன்ற நபியை கொடுத்த இறைவனை போற்றி, தந்தையிடத்திலிருந்து நமக்கு கற்றுக் கொடுத்த நபி ஸல்லல்லாஹு அவர்களின் மீது ஸலவாத்து வைத்து துவங்குகிறேன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நடுவர்களே, எதிரணிக்காரங்க பேசாம பட்டிமன்றம் பேசுறதை விட்டுட்டு சிறுகதை பூனைக்கதை எழுதுனா அதுல சாகித்ய அகாடமி விருதே வாங்கிடுவாங்க போல. ஆளுக்கு 3-4 கதை சொல்றாங்க. நடுவர்களே, குழந்தை வளர்ப்பில் தந்தையின் பங்களிப்பை மறந்துவிட்டு பேசுறாங்க. தந்தை என்பவர் கசப்பு மருந்து போன்றவர். தற்பொழுது அவர் சொல் கசக்கும், பிறகு நம் வாழ்க்கையில் இருக்கும். நடுவர்களே, ஒரு கவிஞர் எழுதினார், தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும், தந்தை உன் அன்பின் முன்னே முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்போ தந்தை உன் அன்பின் பின்னே பின்னே. என்ன அருமையான வரிகள்! தாயின் தாட்டுகள் தந்தையின் தாலாட்டுக்கு அடுத்துதானே என்கிறார். தாய் தாலாட்டு படித்தால் தற்போது குழந்தைகளுக்கு பிடிப்பதில்லை. ஆறாரோ ஆறினாரோ என் கண்ணே கண்ணுறங்கு என்று தாய் பாடிவிடுவாளோ, அதை கேட்க முடியாததற்கு பயந்து பல பிள்ளைகள் முன்பே தூங்கிவிடுகிறார்கள். சமீபத்தில் ஒரு வாட்ஸ்அப் வீடியோ பார்த்தேன். ஒரு மலையாள தாய், ஒரு கேரளத்து தாய் படித்து பாடி குழந்தை தூங்க வைக்க பார்க்கிறார். குழந்தை கதறி கதறி அழுகிறது. உடனே பாடவரை பயிற்சி படிப்பதை நிறுத்திவிட்டு எங்கம்மா ஜிமிக்கி கம்மல் எங்கம்மா தொட்டுட்டு போய் என பாட ஆரம்பித்தவுடன் குழந்தை அழுகை நிறுத்துகிறது. நடுவர்களே, இன்றைக்கு பிள்ளைகளை ரவுடி பேபி பாடலை பாட சொல்லி என்பது தாய்மார்கள் தானே. பிள்ளைகளுக்கு நடிகைகள் போட்டு தலை சீவி தலையில 8 வழி சாலை போடுவது தாய்மார்கள் தானே. நடுவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவன் திருப்தி தந்தையின் திருப்தி உள்ளது. இதன் பொருள் என்ன தெரியுமா? இறைவன் நல்லதை திருப்தி கொள்வான், கெட்டதை கோபம் கொள்வான். இது போன்றுதான் ஒரு தந்தை நல்லதே விரும்பார் என்று உண்மை இருக்கிறது. நடுவர்களே, சைபான் அண்ணா பேசும்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாயின் மூலமாக அவர் சொன்ன எதிரிடம் சம்பவத்தை நான் வினாவாக்கி சொல்கிறேன். நடுவர்களே, அப்துல்லா இப்னு உமர் அலி அவர்கள் தன் மகனிடம் ஒரு ஹதீஸை சொல்கிறார்கள். அதை அவரது மகன் மறுத்து பேசுகிறார். உடனே ஹதீஸை மறுத்து பேசுவனிடம் இனி எனக்கு என்ன பேச்சு என கூறிவிட்டு தன் ஆயுள் வரை மகனோடு பேசாமல் இருந்த தந்தைகளாக தான் குழந்தை சரியாக வழங்குமே தவிர பதியை கட்டி செல்லம் கொடுக்கும் தாய் அல்ல. நடுவர்களே, முஸ்தைனா பேசும்போது தாய் சுமந்தால் சிரமத்தோடு பெற்றால், ஆணாய் பெண்ணாய் பல நினைத்தால் தொப்புள் கொடி அறுக்காது என பல செய்திகள் கூறினார்கள். நான் கேட்கிறேன், தொப்புள் கொடி அறுத்து விடுகிறார்கள், ஆனால் நம் பெயரோடு தந்தையின் இனிஷியல் தானே வருகிறது, தாயின் இனிஷியல் வருகிறது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? தாயை விட தந்தையின் வளர்ப்பு தானே முக்கிய காரணமாக இருக்கிறது. நடுவர்களே, அது மட்டுமா? நாளை மறுமை நாளில் நம்ம தந்தையின் பெயரை சொல்லிதானே கூப்பிடுவார்கள். இப்பொழுது கூறுங்கள் நடுவர்களே, வளரும் ஒவ்வொரு குழந்தையின் முதல் கதாநாயகன் தன் தந்தைகளாக தான் இருக்க முடியும். பல தந்தைகள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாகின்றார்கள். சில தந்தைகள் எப்படி வாழக்கூடாது என்பதற்கு உதாரணமாகி போகின்றார்கள். அதைத்தான் ஜான்சி மேக்ஸ்வெல் என்ற எழுத்தாளர் தலைமை பண்பை விவரித்தெடுக்கும் தன்னுடைய புத்தகத்தில் தந்தை தான் தலைமைத்துவத்திற்கு முன்னடி பட்ட கவிதை மூலம் எடுத்திருக்கின்றார். என்னை பின்தொடரும் அந்த சிறுவன் என்ற தலைப்பின் கீழ் உள்ள கவிதை அது. கோடை சூரியனையும் குளிர்கால பனியையும் சமாளித்துக் கொண்டு போகும்போது நாம் இதை நினைவு கொள்ள வேண்டும். நான் வருங்காலத்திற்காக கட்டி எழுப்பிக் கொண்டுள்ளேன். என்னை பின்தொடரும் அந்த சிறுவனுக்காக தன்னுடைய மகன் சாலையராக வேண்டும் என்று அறிவுரைகளை அளித்ததும் தந்தையை விட தன்னுடைய ஒவ்வொரு சோதனையும் சாலையராக மாற்றி தந்தை சிறந்த தலைவராகினார். கீம்பிக் என்ற அறிஞர் தன் ஞாபகத்தினால் இந்த உலகே அதிசயிக்க செய்தவர். ரெயின்மேன் என்ற படம் இரவின் இயல்பை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. ஒரு நாளைக்கு 8 புத்தகங்களை படிக்கும் திறன் கொண்டவர். ஒரே சமயத்தில் தன் 2 கண்களால் இருவேறு பக்கங்களை படிக்கும் ஆற்றல் கொண்டவர். தான் படித்த ஒவ்வொரு புத்தகத்தின் வார்த்தையும் தெளிவாக நினைவு கூறும் ஆற்றல் கொண்டவர். அமெரிக்காவின் ஒவ்வொரு மாகாணத்தின் பின் கூடும் தெருவின் பெயரும் கிட்டத்தட்ட 1000 பாடல்களின் வரிகளும் இவர் கத்துப்படி. இப்படி இவர் நினைவுத்திறனுக்கு சான்றாகும் நிகழ்வுகள் ஏராளம். ஆனால் இவர் பிறக்கும் போது இவரது மூளையின் செரிபெல்லம் என்னும் பகுதி சேதாரமாகி இருந்தது. அவரது வலது மூளையும் இடது மூளையும் தொடர்பில்லாமல் இருந்தது. அந்த குழந்தையின் அறிக்கைகளை படித்த நரம்பியல் மருத்துவர், இந்த குழந்தையை மறந்து விடுங்கள், இந்த குழந்தையை ஏதாவது காப்பகத்தில் சேர்த்து விடுங்கள், இந்த குழந்தையால் உங்களுக்கு எந்த பயனும் இல்லை என்று கூறிவிட்டார். ஆனால் அவரது தந்தை பிராம் அந்த வார்த்தை ஏற்கவில்லை. தன்னுடைய மகனை வீட்டிற்கு அழைத்து 30 வருடங்கள் பேணி காத்து அவரை சாலையராக மாற்றினார். உலக வியக்க வைத்த கீம்பிக் என்ற நிலை உலகின் அரசனுக்கு பல் துலக்குவது, குளிப்பது போன்ற தன் அன்றாட தேவைகளுக்கு தன் தந்தை உதவி தேவைப்பட்டது. ஒரு முறை பிரானிடம் ஒரு நிருபர் கீமை வளர்ப்பதில் உங்களது அனுபவம் எப்படி இருந்தது என்ற கேள்விக்கு பதிலாக, ஒரு நாளில் 30 மணி நேரமும் ஒரு வாரத்தில் 10 நாட்களும் உழைத்த ஒரு தந்தையின் நிகரில்லா அன்புதான் ஒரு மனிதனால் எத்தனை விஷயங்களை ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியும் என்று உலக அறிய செய்துள்ளார் என்றார். தன் பிள்ளைகளுக்கு ஒரு சிறந்த தோழனாய் தலைவனாய் திகழும் தந்தைகளுக்கு என்று சரித்திரத்தில் ஒரு அத்தியாயம் உண்டு. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று முதல் வனவாசம் சென்ற ராமனும் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றிய பிரம்மச்சாரி வாழ்வை மேற்கொண்ட பீஷ்மரும் தந்தையின் மீது கொண்ட பக்தியால் உச்சத்தை தொட்டவர்கள். தன் உழைப்பாலும் உணர்வாலும் அன்பென்னும் குணத்தாலும் தன் பிள்ளைகளுக்கு ஒரு சிறந்த தோழனாய் தலைவனாய் திகழும் தந்தைகளுக்கென்று தனி இதயம் உண்டு. பணத்தை மட்டுமே அள்ளித்தந்த அறிவுரைகள் சொல்லி தொழில்நுட்பத்தில் தொலைந்து போகும் தந்தைகளின் அத்தியாயம் வாட்ஸ்அப்பில் வாழ்த்துமலர் மட்டுமே அழிந்து போகும். தன் பிள்ளைகளுக்கு தன் பிள்ளைகளுடன் தோழ்மையாய் பழகி குடும்பத்தின் கனவுகளுக்காக தன் கனவுகளை கல்லறையை இன்பங்களுடன் அமைத்துக் கொள்ளும் தந்தை அமைய பெற்ற ஒவ்வொரு பிள்ளையும் இறைவனிடம் மரம் பெற்ற பிள்ளைகள். ஆனால் அந்த தந்தையின் கண்களில் கண்ணீருக்கும் மனதில் வருத்தத்திற்கும் காரணமான பிள்ளைகள் தன்னை கைகளில் தந்த இறைவனை தொலைத்துவிட்டு ஆறு எந்த இறைவனை தேடுவதில் பயனில்லை. அன்னை இட்ட அமுதே உடலுக்கு உணவு, தந்தை இட்ட தைரியம் மனதுக்கு அமுது. அன்னை கருவில் சுமந்திட்ட குழந்தை காலத்தில் தினமும் சுமந்து வாழ்ந்திடும் அனைத்து தந்தையினருக்கும் தந்தை தின வாழ்த்துக்கள். நடுவர்களே, நீங்களும் ஒரு பொறுப்பான தந்தை தான். குழந்தை வளர்ப்பில் தந்தையின் பங்களிப்பை மறந்துவிடாதீர்கள். தன்னையும் கவனித்து தன் குடும்பத்தையும் மகன்கள் மக்கள்களையும் கவனித்து பெரும் பங்காற்றிய தந்தை சமூகத்தின் நன்றிக்குரியவர்கள். அவர் பங்குதான் பெரும் பங்கு, பெரும் பங்கு, பெரும் பங்கு தீர்ப்பளிக்குமாறு என் வார்த்தையை செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அருமையான பேச்சு நிறைவு பெற்றிருக்கிறது. வாழ்த்துறையெல்லாம் பேசுறதுக்கு உலமாக்கள் நிறையா வந்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இலந்தங்குடியிலிருந்து நம்ம ஃபக்ருதீன் ஹஸரத் வந்திருக்கிறாங்க. இது மாதிரி இன்னும் உலமாக்கள் தான் இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வந்துடலாம். அன்பான பெருமக்களே, வரலாற்றிலே